வணக்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன பிடுங்குறோம்னு பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ மிளகாய் இருக்குன்னு சொல்லி எப்படி மிளகா கொத்தாக காய்ச்சிருக்கு. பீட்ரூட் நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக பிடுங்கி பார்க்க போகிறோம். வந்தால் அதோ வரையிலையோ இல்லையோ எடுப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் பழுத்திருக்கு, அதையும் இன்றைக்கு பிடுங்க போகிறோம். சிலதை நாங்கள் இப்போ விடிய கிரீன் டீயும் கொய்யாப்பழமும் அத்திப்பழம்ன்றதையும் சாப்பிட்டு இப்போ போய் நாங்கள் பிடுங்குவோம் பீட்ரூட்டில் எல்லாத்தையும். நாங்கள் பீட்ரூட் இலையோட பிடுங்குறோம். சின்ன கிழங்கத்தான் இருக்குது, கிழங்கு இல்லை, அதில் இலை தான் வந்துருக்கு கூட. குட்டி கிழங்கு பாருங்க, ஒரு பிடி பீட்ரூட் கீரையாக வந்திருக்கு. நாங்கள் ரெண்டு மூணு மிளகா பிடுங்குவோம். தாங்க பெரிய மிளகாயெல்லாம் பிடுங்குவோம். பாருங்க, மிளகாயை பிடுங்கி எடுப்போம். காட்டின மிளகாயிலையும் ஒரு ரெண்டு பிடுங்கலாம், நமக்கு மற்றதை பிடுங்குவோம். இது வந்திருக்கு தக்காளி பழம், இதையும் பிடுங்கி எடுப்போம். நாங்கள் தக்காளி பழத்தை எல்லாம் பிடுங்குவோம், பிடுங்கி எடுப்போம். தீகளா இவ்வளோ பிடுங்கி இருக்கிறோம், தோட்டத்தில் பிடுங்கி இருக்கிறோம். மிளகா, தக்காளி பழம், பீட்ரூட் இல்லைன்னு பாருங்க, ஒன்று தான் அந்த சின்ன நகரம் மிச்சம். நான் பீட்ரூட் இல்லை, இந்த முறை பீட்ரூட்டே வேற இல்லை. கன நாளாச்சு, இலை தான் கிடக்கு, பீட்ரூட் இல்லை. நாங்கள் அந்த இலையில எடுத்து வறுக்கலாம். இனி தக்காளி பழமும் இந்த மிளகாயும் வரும். பீட்ரூட் எல்லாம் பிடுங்கிட்டோம். இலையை நாங்கள் வறுத்தெடுப்போம். ஏற்கனவே இலை வறுத்த வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.